ஆரம்பிக்கலாங்களா?
ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. J M K vlogல நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா சொல்லுங்க.
நாங்க முக்கியமா சோறு தின்ன போறோம்.
சோத்துக்கு போறோம்.
சோத்துக்கு போற வேண்டாம்.
எல்லாரும் எல்லாரும் சொல்லுவீங்களே கொடுத்து வச்ச அக்கா இருக்கிறான்னு, அந்த அக்கா தான் போறோம்.
உங்கள் எல்லாருக்குமே ஆசை எங்கட பெரிய அக்கா மாதிரி ஒரு அக்கா கிடைக்கணும்னு.
நீங்க சொன்னது தப்பு. குடுத்து வச்ச அக்கால குடுத்து வச்ச நாங்க அத்தான் அக்கா வீட்டை எல்லாரும் போகலாம்.
கொண்டு வச்சா அதான் அதான் உண்மை.
ஆனா அத்தா ஒழுங்கா இருந்தா தான் அக்கா வீட்டை போகலாம்.
ஆட்டோ ஆட்டோ இருக்கா? பிரபடி சந்தையில் ஆட்டோ இருக்கு தானே?
ஏன்னா எங்கட அக்கா விட்ட போறதுக்கு ஏற்கனவே எங்கட ரெண்டைக்கு எங்களுக்கு கல்யாண நாள். அதனால வீட்டை சமைச்சு போட்டு எங்களை வந்து கூட்டிட்டு போறீங்கன்னா சாப்பிடுறதுக்கு. ஆனா நாங்க நாங்க ஃபர்ஸ்ட் ரெடி ஆகல, வீட்டுக்கு நின்றபடியாவே அப்படியே போறோம்.
இப்படி கிடைக்குமா?
என்ன மணி
உனக்கு காரணம் வாங்க காட்டுங்க.
இல்லையா? என்ன செய்றீங்க? கார் ஓடுறீங்களா?
சும்மா கதை தான். பெரியக்கா கொடுத்து பெரியக்கா கொடுத்தது அப்படி என்று இல்லை. என்ன
இப்ப அக்கா அக்கள் எதை செஞ்சாலும் தங்கச்சின்னு பாசமா இருக்குமா? ஆனா வார அத்தான் மேல எங்களோட அதுதான்.
அத்தான் மேல் பாசமா இருந்தா தான் அக்கா வீட்டை கூப்பிட. இந்த மகன் பாருங்க, கல்யாணம் நடந்து வீட்டை விட்டே போகுது, எங்களோட இருக்குது. அப்படித்தான்.
இடைக்கிடையே சொல்லிடுவாங்க.
நீ நஞ்சு, நீ நீ பாய்சன் பாய்சன்.
அது ஃப்ளோவில் வந்துட்டு,
உன்னை நம்ம
இன்னைக்கு என்ன முகத்தை சோசியல் மீடியால இவ்வளவு கேவலமா காட்டுறீங்க நீ.
அது ஒரு ஃப்ளோவில் வந்துட்டேன்.
என்னவென்று சொல்வதம்மா வன்னி அவன் பேரழகை.
எத்தனை பேருக்கு இப்படி கிடைக்கும்? எல்லாருமே என்ன கல்யாண நாள் எல்லாரும் வீட்டை வாங்கன்னு தான் சொல்லுவேன். இங்க பாருங்க, எங்களை வந்து கூட்டிட்டு போயிடும்.
எங்களை வந்து கார்ல வந்து கூட்டிட்டு போறீங்க அப்ப
அது ஏனுண்டா அவருக்கு தெரியும் நீங்க ஒரு பேக்கூட்டம், எப்படியும் வர மாட்டீங்க விட்டா.
என்ன?
இல்லாட்டி ஐயோ சேர்ந்தனா கா ஆட்டோ இல்லை சேர்ந்தன, பஸ் இல்லை சேர்ந்தன, பைக்ல பெட்ரோல் இல்லை சேர்ந்தன.
ஐயோ, நீங்க நீங்க என்ன ஒரு மூணு பேர் வரணும், நாங்க வரணும் நாலு பேர் வரணும்.
போய் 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 போய்
இல்ல இல்லையா? அவாக்கு அந்த காரை பிடிச்சி தான் ஓடணும், நாங்கெல்லாம் கீழே இறங்கி நிக்கணும். என்ன லுக்கு அவன மண்டையில இருக்கிற குடும்பிய தலைக்கு.
கீர்த்தி நீ தேவையில்லாத என்ன பிள்ளை குடும்பிய பத்தி சரியா?
இவர்கள் ஒரு ஜேஎம்கே பிசினஸ் பண்றாரு. அந்த புள்ளின்ற தலையில என்ன
எனக்கு எங்களை தானே வச்சிருக்கோம்.
ஆ ஆ மனசாக்க ஒப்ப சைட்டான முடி என்ன பிள்ளைக்கு
அவங்க இஷான் ஆகல.
அம்மாக்கு தலை புல்லா முடி, இங்க எனக்கு மண்டை புள்ள சொட்டை. அதே மாதிரி லையா கொஞ்சம் என்ன வந்து வச்சு தலை தெரியும்.
உனக்கு மாதிரி தான் இவளுக்கு வரும்.
என்ன மாதிரி ஐது சரியான.
நாம் தீவிர முடியும் மடிச்சு விட்டு வரும்.
ஓ சாமத்தி வீட்டுக்காண்டி தான் பார்த்து கொண்டு இல்லாட்டி வலிச்சு எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் பரவாயில்ல, நான் கொண்ட மாட்டேன்
நீ சமைச்சு விட முடியாது. எந்த ஃபங்க்ஷன் வருதோ
எங்கே செல்லும் இந்த பாதை?
வலிச்சிருவேன்.
ஓ
யாரோ யாரோ
பாரதிபுரம் சந்திக்கு போய் ஏறும்,
யாரோ.
அறிவா.
பாரதிபுரம் ரோட்டுக்கு போய் ஏறும்.
இப்ப எங்க நாம போறோம்?
சொத்துக்கு போறோம்.
அக்கா விட்ட சோத்துக்கு போறோம்
சொதுக்கு போவோம். முன்னம் எங்க போறோம்?
இல்லையா?
லியாவை நிற்க போறோம். லியாவை நிற்க போறதால எங்களுக்கு என்ன ஒரு பிரயோசனம்?
வா, எனக்கு தானே, என்ன எங்களுக்கு தானே.
திருபோசா. இது வந்து லனிக்கும் கிறிஸ்டினாவுக்கும்.
இல்ல இல்ல இவருக்கு
நோ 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 நோ, எனக்கு திருவோசம் எனக்கு
ஏன் தெரியாம கேக்குறேன், அந்த பொடியங்கள் எல்லாம் இருக்குமே திருப்போசான இவ்வளவு ஆசை.
எனக்கும் ஆசை திருப்பூர்.
இது சொல்ல மாட்டேன்.
இது திருப்போசா. இது எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோராம் மாசம் ரெண்டு இருபத்தஞ்சு மூணாம் மாசம் மூன்று எங்க அம்மாவோட பிறந்த நாள் ரெண்டு முடியுது. சோ இதை கொண்டு நாம போவோம், சரியா? போய் சாப்பிடுவோம் இல்லையா?
திருவசம் வேணுமா உனக்கு?
வேணாம்.
ஆனா எங்களுக்கு எல்லா விதத்துலயும் ஒவ்வொரு குறை இருக்குண்ணே. எங்களுக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல அம்மம்மா, சித்தி, சித்தப்பா, மாமா மாதிரி.
அந்த நேற்று அந்த அவர் வந்து சத்தி அவங்களோட அப்பா அம்மா இருக்காங்க மச்சான் தானே.
ஆறு ஆ அத்தான் மச்சான்
ஆறு
ஜசிந்த் அண்ணா.
ஜசிந்தன்.
எல்லாம் ஓகே. இந்த பெரியப்பா மேல அப்பான்னு சொந்தத்துல பாத்தீங்கன்னா எங்களுக்கு இந்த இல்ல, இப்ப இந்த லியாக்கு கிடைச்ச மாதிரிலாம் நமக்கு இல்லைண்ணா.
எங்களுக்கு பெரியப்பா மாதிரி இருக்கு, எதுக்குமே உதவுறதுகள்.
ஏ ஏ கீர்த்தி அடி வாங்க.
அதான் உண்மை.
கட் பண்ணிக்கிட்டு சாமி
இல்லைங்க சாமி காருக்கு அந்த கோயில பார்த்துட்டு சொத்து கும்பிட்டாச்சு. இவ்வளவு ஒரு பக்தியா இந்த குழந்தைக்கு.
ஓ யா
ஐயோ அந்த இருக்கு, அந்த இருக்கு அம்மா, அந்த இருக்கு ஒரு அப்புசாமி,
அப்படியே சிம்பனி
எங்க மாதிரி
அந்த இருக்கு ஒரு அப்புசாமி, அந்த இருக்கு.
இருந்து போனுல அந்த அப்பா அம்மா சொல்லுவீங்க தான் அந்த சின்ன பிள்ளை கார்ட்டூன் மாதிரியா போட்டுட்டு லியா அம்மா சொல்லு, லியா அப்பா சொல்லு சொல்லிட்டு லியா ஐயோ
அம்மா கடவுள்.
தானா சொல்லும், நாங்களா சொல்லி கொடுத்தா சொல்லவே சொல்லாது.
அம்மா காக்கா அப்படி கத்தும், காக்கா காக்கா அப்படி கத்து. ஆ கோழி கோ கோழி எப்படி கத்தும்?
மியாவ்
அம்மா பாப்பா கோழி எப்படி அம்மா காட்டு?
அம்மா பாப்பா கோழி எப்படி கத்து?
கொக் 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 கொக்
இல்ல புள்ளைதான் கத்து. அம்மா பாப்பா கோழி எப்படி கத்து?
கா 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 என்று கத்து.
இது கரடி கத்துறது
அம்மா மா மாடு எப்படி அம்மா கத்து? மாடு
அது அது கோழி கத்துறது.
மாடு மே மே.
மாடு எப்படி கத்து?
இங்க எனக்கு இந்த செருப்பு ஆசை அப்படி அமர்த்தினா டக்கு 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 லக்கு லக்கு லக்கு
பிள்ளை எல்லாம் கத்து.
எனக்கு
எனக்கும்
லக்கு லக்கு.
ஆசை இந்த செருப்பால் கடிக்கணும்.
ஏண்டா நான் என்ன உனக்கு செய்தேனா?
எந்தடா எந்தடா முன்னுக்கு வாகனம்
நான் இதா உனக்கு ஏதாவது ஒரு
இல்லை அடிச்சா லைட் பத்து வடிச்சு பேர் சத்தியமா வடிவா இருக்கும். எனக்கு இல்லை உனக்கு
லியா கேடி
ஆடு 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 சிட்டோடு டொங்கபுலம் டொங்கபுலம்
இதானே
இல்ல
மற்ற ரோட்
எங்கடி
பாரதிபுரம் சங்கக்கடை, பாரதிபுரம் சங்கக்கடை.
பாரதிபுரம். என்ன செய்த உனக்கு தெரியாத மாதிரி கேட்கிறேன். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்ச இடம் தானே.
அந்த முதல் சகாரோட சாமான் எல்லாம் போய் எடுத்தீங்க.
அங்க
பாரதிபுரம் சங்கக்கடை கூப்பிட சகாரோட சாமான் போய் கூப்பிட எடுத்தீங்க.
எங்க ஆடு அது அந்த ரோட்டு
இதுக்குள்ள சர்ச்
இதுக்கால போல வேற
ஆடு அதுக்குள்ளாலே வந்திருக்கலாம்.
ரோட்டுக்குள்ள
அப்ப
அதுதான் நீங்க தானே வந்த நீங்க.
நான்
நான் இது ஜிஎஸ் ஆஃபீஸாக வந்தேன்.
சொந்த கதை சோக கதை என்ன மறந்த கதை.
சரி, நானும் உங்களுக்கு தெரியும் வந்தேன்.
எதுவுமே சொன்னீங்களா?
வேம்புல என்ன காட்டுற?
நீ வடிவா இருக்கிற.
அவளா கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாள் தான்.
இந்த யூடியூப்ல இருக்கிறவைக்கு என்னைய பிடிக்கவே பிடிக்காது. அக்கா மணி அக்கா அது போடுங்க, மணி அக்கா இதை போடுங்கன்றீனா.
அங்க தயவு செஞ்சு
ஐயோ மது
அதால வந்திருக்கேன்.
தயவு சொல்றேன், மணியக்கான ரெஸ்ட் பிளாக் போட கலெக்ஷன் போட சொன்னீங்க. கடவுள் நினைச்சதை நான் போட வரவே மாட்டேன், தயவு செஞ்சு கேட்காதீங்க. எந்த இயேசுவே ஒரு ம அது மாதிரி ஒரு மிக மடிக்கணும்.
அம்மாச்சி தங்கமணி அம்மாச்சி தங்கமணி
அது அவாக்கு மடிக்கிற பஞ்சு எழுப்பு.
மதுக்காண்டியே போடுவோம்.
அம்மாச்சி தங்கமணி
இது அந்த நீங்க சொன்னீங்க தெரியுமா, அந்த வேப்பமில்லை ஜூஸ் எனக்கு ஒரு ஆக்கள் குடிக்க சொன்னது இந்த பாசமல் அப்படின்றதில்ல அவர் போட்டிருக்க கொமெண்ட பாத்துனீங்களா?
வில்லியல் காண
தனியா என்ன தனியா எங்களை குடும்பத்துல சொந்தமா ஏற்று கொண்டதுக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லி போட்டு இன்றைய மேல இருக்கிற பாசத்துல நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியா,
வில்லியல் காணையில் விடு.
இதுதான் உங்களோட சர்ச். அம்மா இங்க போய் சர்ச்ச எங்களோட சர்ச்சை தொட்டு கும்பிடையில முழு சைவ கோயிலும் தொட்டு கும்பிட்டாச்சு. சொல்லுங்கம்மா.
அப்ப ஹெல்த்தியாமா அது, அதனால உடம்புக்கு நல்லதுன்னு தானே என்னைய குடிக்க சொன்னது. அப்படி இல்லாட்டி குடிக்க சொல்லியிருக்க மாட்டேன்.
மிக்க நன்றி. என்ன கூட உறவா ஏற்றுக்கொள்ளாததுக்கு உன்ன பாவம் வந்து ஏற்றுக்கொள்ளும்.
என்ன மணிதான் வடிவா இருக்கு. மது மூஞ்ச கழினாலும் மது மூஞ்ச நல்லா இல்ல, மணி செம்மையா இருக்கு. கடல் சத்தியம்மா
உண்மையாவா? அப்ப பாக்க காட்டு.
காணும். இதோட நிப்பாட்டிட்டு மிச்சத்தை விட்டு போயிடுப்போம். நாங்க மனசுல நினைச்சோம் சோழன் வாங்குவோம் உண்டு. மணி என்ன செய்றீங்க? காசா? காசு என்ன டங்கடா இருக்கு.
ஐயா குறைச்சி போட்டு தாங்க ஒரு அமைஞ்சிட்டா சொல்லிட்டு போனேன். ஆ இந்த வீடியோ எடுபடுது உங்களை உங்களை இன்னிலேருந்து உங்களோட சோழன் பிரபலியமாக போதா? எடுங்க. நீ கதை கதை
என்னத்த கதைக்கிறது
வரட்டும்.
ம் கதை கதை
இந்த இந்த நீ லெனின் முதல்ல சிரிப்ப. ஆறு.
அப்பா அந்த பொம்மை கடையில நிப்பாட்டு,
டக்குன்னு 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 பின்னுக்கு வாங்க.
பொம்மை கடையில நிப்பாட்டு. அப்படியே யாராவது குளிச்சிட்டு போல்.
இது யாரு பட்டு? எங்க பம்பு கடை இருக்கு? ஆ எங்க இருக்கு?
இது எங்கேயாச்சும் கிடக்கும் மல்லி பண்ணுங்க.
நான் கேட்டேன் காசு இருக்கொண்டு கேட்கவா சித்தி.
அப்பா நீ விடப்பா, நீ விடப்பா.
எங்க
அம்மா கடையில
இந்த கதை பூட்டு போடையில பூட்டு போடையில
இப்ப எங்க வந்துட்டோம்டா? அந்த அக்கா கிட்ட வந்துட்டோம். அதான் கிளிநொச்சி ஸ்டேஷன். இப்ப நேரா ஓ railway station.
ரயில்வே ஸ்டேஷன்.
Police station.
வசந்த மாளிகை காதலோவியம் கலந்த மாளிகை யாருக்காக வாடி மிதுசா வழிய கோல்டி வந்து கதவு திறக்கட்டும்.
ம் வழி விடு.
ம்
நான் இருக்க மாட்டேன், இப்படியே இருப்பேன்.
ம் பாத்து.
இருல பாப்பே
ஆ
மனசிய பார்க்க போறோம்னு
தலையில் அப்படி வச்சு சோழனு.
இங்க பேர் நான் இந்த பேக்கை தூக்கிட்டு வாங்க. அக்காவுக்கு சர்ப்ரைஸ். தெய்வம் உனக்கு நான் ஒரு கிஃப்ட் கொண்டு வரேன். என்னடி கருத்த போட்டு வச்சிருக்கிற? என்ன பெரியக்கா
நான் இப்படி மாறிட்டேன்.
ஆண்டவன், நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறேன்.
அடக்கொடுக்கமா இருக்கும்.
கண்ணை மூடு.
நான் அடக்கொடுக்க சொல்லனா
இல்ல கண்ணை மூடு சரியா? வடிவா மேடம் ப்ராமிஸா சரியா? நீ இதை எனக்கு வார வார வருஷம் தரணும் திருப்பி.
செருப்பால் அடிப்பேன்.
ஆ ஆறு மணியா வார ஓடி வஞ்ச நீ எனக்கு அதை வார வருஷம் திருப்பி தரணும். கண்ணை மூடு. கண்ணை திறக்கக்கூடாது, சத்தியம் சத்தியமா திறக்காது சரியா?
செஞ்சு அடிப்பா.
வா ஓடி ஓடி.
போடா இவனே.
அம்மா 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 பொம்மை கடை.
இது வேண்டிட்டா
ஆ தமிழை படுத்துக்கொண்டு வந்தேன்.
திருவாசா வேண்டிட்டா
இறைச்சி வாங்கிட்டு வந்தது எங்கட அக்கா. அதுக்கு முன்னமே நாங்கள் இறைச்சி மிளகு கறி வைக்க போகிறோம். அதுக்கு முன்னமே எங்கட அக்கா ஆ அதுக்கு முதலே கேரட் சம்பல், மரவள்ளிக்கிழங்கா, ஓ மரவள்ளிக்கிழங்கு, கனவா கறி, கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, முட்டை, நல்லா குத்தரிசி சோறு அடுப்புல காய்ச்சி வச்சிட்டா.
முதலே
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா ஒரு உண்டு சாப்பிட போகிறோம்.
கறியை வச்சுட்டு
ஓ கறி வச்சு தான் சாப்பிடுவோம் மாதிரிக்கா. வச்சு இதை மிளகு கறி வைக்க போகிறோம்.
நல்ல எலும்பெல்லாம் போட்டிருக்காங்க.
ம்
என்னடி ஆள்
இறைச்சி கறி முடிஞ்சா?
அவியுது அவியுது அவியுது.
ஆ
ஃபினிஷிங் வந்து ரொம்ப கருவேப்பிலை போட்டு போடுறா இறைச்சி கறியில் வாசம் வரும்.
எங்களுக்கு அது தேவையில்லை. எங்களுக்கு தேவையான விஷயம் இங்கே இருக்கேனா?
எத்தனை பேர் லைன்ல காட்டு, எத்தனை பேர் இந்த லைன்ல எண்ணிட்டு வா.
சாமா, ஜெயந்தண்ணா, ரோசாண்ணா, நான், மது, கீர்த்தி, பிரியக்கா, கிருஷ்ணா, லனி, ஒன்பது பேர்.
சமைக்கல ஒன்பதா?
ஓ
கொஞ்சம் கொஞ்சமா போடுவோமா?
ம்
இந்த இதில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை.
தரிசன் பத்து.
சாப்பாடு கிடக்கு. நீ எப்ப முட்டை கிசி கீதி கறிக்கு ஆகல கொடுக்க அவங்களுக்கு கொடுக்க கீதி வாங்க போற நீ அடிக்க நடியா. ஆ நில்லு.
கருத்து வண்டி இல்ல சினிமா கோடி.
அம்மா
நீ உங்க வாழ்க்கையில ஒரு டொய்லெட்டை கட்டணும்.
கிறிஸ்டினா அவ குளிக்க எத்தனை மணி ஆகுமா? ஐயோ இல்லப்பா, வரமாட்டி எப்படியா காட்டுக்குள்ள. சாரி, நான் எனக்கு சரியா பிள்ளைகளை கொடுத்துட்டு பிள்ளைகளுக்கு சரியா நான் எடுத்துட்டேன்.
நீ சரியான ஆட்டம் மணி, நீ எனக்கு
நான் உன் தங்கச்சி தானே, பாட்டமா தானே இருப்பேன்.
பயமூடு. சரி, பார்த்தாட பாத் அதுதான் பிள்ளைகளுக்கு
பிள்ளைகளுக்கு அந்த சாரி செம்ம.
என்னது
எடுத்த கலர் தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
அந்த கலர் தான் பிள்ளைகளுக்கு சட்டையும் பெரிய பின்னேறத்துக்கு.
நீ மூடு வாய.
நீ வாய மூடு.
நீ நீ பெரிய இல்லாட்டி மாதிரி இப்ப எடுத்து போட்டு.
ரெண்டு பேரும் மாறி மாறி அடி படி உண்ட மண்டையா உள்ள மண்டி நீ குடி உள்ள மண்டி நீ குடி.
நாங்க அந்த அளவுக்கு இல்ல, நாங்க இவ்வளவுதான் சண்டை பிடிச்சாலும் வாய் வார்த்தையோட பெரியக்கா.
ம்
எனக்கு கொண்டா பெரியக்கா வரும், பெரியக்கா கொண்டா.
பெரியக்கா உன்னைய மாதிரி அக்கா கிடைக்க அங்கே யூடியூப் சேனல் இருக்கிறாக்கள் வெயிட் பண்றேன். நம்ம போறியா?
நான் சொன்னா இப்படி அக்கா கிடைக்கிறத விட இப்படி அத்தான் கிடைக்கிறதுக்கு தான் கொடுத்து வச்சிருக்கேன். நம்ம
எங்களை அத்தான் எங்களை வந்து ஏத்திட்டு வந்தது.
நீ வந்து ஏத்தின,
நான் சொன்னபடிதான் ஏத்தினவரடி.
நீ எங்க சொன்ன?
நீ சொன்னாலும் அதை ஏத்துனா இருந்தா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
அம்மா சொன்னா அம்மா சொன்னா அப்போ இது
ஓகே, இறைச்சி கறி விட்டா சரி.
சரி சரி,
சோறு வந்து பாத்தீங்கன்னா அடுப்புல சமைச்சது.
முப்பத்தொன்னு கொண்டாடுவோம்.
ஏய்,
முப்பத்தொன்னு எங்கே போனா போனா ரெண்டு
இறைச்சி கறி சாப்பாட்டை போட்டுவிட்டு கொடுப்பா. அப்படியாக்கா கொடுத்தா சோறு போடுவான். சரி, அப்படி.
மணி வாவேன் கறியோட நிப்பாட்டா.
ஆ ஓ
ஒரு அழகா நிப்பாட்டு.
பெரிய அக்கா எத்தனை நாள் பாக்குறீங்க, தண்ணியா குழம்பு வைக்கும். எனக்கு அதான் பிடிக்கும். கொஞ்சம் குழம்பு இருக்கணும். நீங்க வத்த வேவேன்னு வச்சிருக்கீங்க.
இந்த கறியை குழம்பா வைக்கிறே இல்லம்மா. ரசிக்கா இருக்கா பஜில?
ஓ இங்கே பாதி கிடக்கு, பெரிய பாதி.
கொஞ்சம் வந்தா கையில் போடு வெளியே.
அங்கம்மா அது ரசிகா ரசிகா
முதல்ல பண்ணி கொண்டு வந்து வச்சே இருந்தா கொடுக்காம இருந்தா அது சரி. முதல்ல பண்ணி கொண்டு வச்சுக்கிறாங்க. ரொம்ப போய்க்கா போடுவாங்க. மோதிரம் எனக்கு காப்பு ஆட போனா அம்மா காப்பு
ம் காட்டு இருந்து சாக போறான் அவன்.
முக்கா போகணும். ஐயோ முக்கா போகணும் கூட ஒரு லட்சத்தி இருபது
அவன் சாவுக்கு இவர் தான் காரணமா போறார்.
ஆட்டிக்கு
இருபது இருபது. இன்றைக்கு நான் லைஃப் போடுறேன்.
அது இந்த சட்டிக்குள்ள கூட கறியா
ஒரு லட்சத்தி இருபது பவுன்.
அதான் சேர்த்து
இறைச்சி மிளகு கறி தான் இன்றைக்கு வச்சது. கீதி ஒரு சாப்பாடு ஆடு எடுத்து
பண்ண
தின்ட்டாலும் கூட
இதெல்லாம் கூட எல்லாம் வந்து அதுகள் எடுத்து கூட இது தரிசனம் கிறிஸ்டின் அதுகளுக்கு.
இதாக இருக்குது.
சாப்பாடு கொடுப்போம்.
ம் ம் ம்
கெத்தரி.
கோடீஸ்வரன் ரொசான் வேற கையில ஒரு மோதிரம் போட்டுருக்கான்.
அதை எளிமையாக காட்டுறது.
ரயில் ரோடு பக்கத்து காணியில அவனுக்கு தான் பெசலா விட்டுக்கிறாக்கா.
அது
எக்ஸ்கியூஸ் மீ,
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கனவாக்கறி எடுத்தாச்சு, சாப்பாடெல்லாம் போட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான் எங்களோட வீடியோ, சாப்பாட்டு வீடியோ.
என்ன நடக்குது இங்க? இங்கெல்லாம் இந்த மாதிரி மாதிரி தண்ணி நடக்குது.
ஐயோ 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 ஐயோ,
ஐயோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அச்சோ,
அங்க அங்க கிறிஸ்டினா உனக்கு வெளுப்பன்.
இப்ப எங்க போக போறோம்?
சரி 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 சரி. நாங்கள் ஜுவிக்கு ஐஸ்கிரீம் குடிப்பதற்கு
எங்க போக போறோம்?
அப்ப அங்க என்ன உடுப்பு எடுக்கவா போறது?
ஜுவிக்கு.
ஏதோ சும்மா சொன்னேன்.
இன்றைக்கு கூட ஜுவில அன்னதானம் போடுறாங்களாம். ஓ ஓ, அன்னதானம்னா சோறு தானே.
சரி சரி,
நல்ல மரக்கறியெல்லாம் நிறைய போட்டு
ஓ
அப்புறம் சாப்பிட மாட்டேன்.
தயிர், அப்பளம்லாம், பொரியல், வடை, பாயாசம்.
பாவா.
இது ஜுபின் நம்பர் இல்லையா?
அம்மா
இப்ப நாங்க வந்திருக்கிற இடம் அங்க ஜுவி ஐஸ்கிரீம். உள்ள போயிட்டு பாப்போம். அது நீங்கள் என்ன ஜுவி ஐஸ்கிரீம் கடையில வந்து நின்று கொண்டு கூட பிள்ளைக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. ம் மணி கடை எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. புது டிசைனுகளா? கிசி இருங்க. புது டிசைன் டிசைன் இல்லை, அப்படியே மேலே லைட் எல்லாம் கட்டி புது கேஷியர் எல்லாம் மாற்றி சொல்லுங்க, எல்லாம் போட்டு செம்மையா இருக்கு. லைட்டுகள் வடிவா இருக்கேனா? வடிவா இல்லையா? இது என்ன தவண்டு தெரியுது இடமோ? எப்படி இருக்கு கடை?
நல்லா இருக்கு.
லியாமா அச்சா அச்சா. No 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 no.
இருக்கு.
என்ன என்ன
பெரியப்பாக்கு குதுகலம், பிள்ளைக்கு கும்மாங்கலம்.
என்ன லனிமா
இந்த புள்ள என்ன இப்படி இந்த ஐஸ்கிரீம்
நல்லா இருக்கேனா?
கொடுத்துறாதீங்க ஒன்றையும்.
இந்த ஐஸ்கிரீம் இப்படி அப்படி. அம்மா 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 அண்ணாசி ஜூஸ்.
இது குடிக்காதீங்க கிருஷ்ணாமா.
சித்தி ரோஸ் மில்க் குடிக்கீங்க.
ஜுவில எல்லாமே டேஸ்ட் தானே.
இது செட் இருக்குதடி.
அங்க பாச போராட்டம் நடக்குது. மணிண்ட பொருள் அவ கேமரால போட்டோ எடுக்கிறா. அவ அளவுக்கு போனே அவ பெருசா தான் இருக்கு.
தெரியல, அட கமரா இழுத்து விடுறேன்.
மண்டை ஃபுல்லா மூளை, மசாலா மூளை.
ம் எப்படி இருக்கும் அது?
மஞ்சள்.
என்ன மேங்கோ பிளாஸ்ட். ரேணுக்கு தானே பிடிக்குமா?
எனக்கு என்ன உனக்கு பாக்கீங்க.
ரேணுக்கு யூடியூப் சேனல் பார்த்தா
ஓ, இங்க மணிட போன் உடைஞ்சுது.
விக்டாவே டிஸ்பிளே போயிட்டு.
போயிட்டு
அங்கே அவ்வளோ இருக்கு.
அட கரடி.
நான்
ம், சும்மா தானே இருக்கு, தூக்கி வச்சேன்.
நான் பேசாம ஐஸ்கிரீமே வாங்கியிருக்க கூடாது.
ம்.
ஏ குடிங்க குடிங்க. உனக்கு எப்படி இருக்கு?
நான் கரண்ட்
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அப்பாவுக்கு நேரம் போகுது, வேகமாக குடிங்கன்னு சொல்லிட்டேன்.
இவருக்கு தான் வேலை.
இவன் என்ன தெரியுமா? இவன் எங்கால பக்கம் குடிச்சால் நான் எங்கால பக்கம் குடிச்சேன், அங்கால பக்கம் இங்கால குடிக்கிறான்.
அப்பா.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜுவி ஐஸ்கிரீம்ல இன்றைக்கு வந்து today special Oreo milk shake தானா. வந்து இப்போ கடையெல்லாம் வேறு லெவலாக செட் பண்ணியிருக்கிறான். இன்னும் கடையை சேஞ்ச் பண்ணியாச்சு.
இதெல்லாம் முதல்ல சின்ன கடை என்ன?
இந்த ஹார்ட்வேர் ஜூய் ஐஸ்கிரீம். பாத்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சது. இவ்வளோதான் எங்கள் அக்காண்ட வெட்டிங் டே நாள் முடிஞ்சது.
இவ்வளோ தான் வீடியோ. நாங்களும் இப்போ வீட்டை போக போகிறோம். இவ்வளோ தான் எங்களோட வீடியோ. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.